Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தேர்ஸ்டே மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு லன்ச் வந்து நான் இன்றைக்கி கொத்தமல்லி சாதம் தான் செஞ்சுருந்தேன். கொத்தமல்லி நேற்று விற்றாங்க, எக்ஸ்ட்ராவாக இருந்தது. அதனால் கொத்தமல்லி சாதம், காலையில் இட்லிக்கு கொத்தமல்லி கடையல் அதையும் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா செகண்டு ஆடி வெள்ளி, அதனால் இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக பூஜை ரூம் தான் க்ளீன் பண்ணணுமே. காஞ்சி போன பூவெல்லாம் இருந்தது, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு காஞ்சி போன பூவெல்லாம் இப்போ கிளியர் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் நல்லா துடைக்கணும். பூஜை சாமான்லாம் எடுத்து கீழே வச்சுருக்கேன். இப்போதைக்கு பூஜை ரூம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் சாமான் மட்டும் ஃபோட்டோஸ்லாம் மட்டும் நல்லா ஈர துணி போட்டு நல்லா ட்ரையான கிளாத்தும் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்து கொஞ்சம் சாமான் மட்டும் இங்கே வச்சுருக்கேன். இன்னும் பூஜை சாமான்லாம் கழுவணும், பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் பூஜை சாமான்லாம் கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அழகாக பூஜை ரூம் அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பூஜை ரூம் இப்படி தான் பண்ணிட்டாக இருக்குது. ஈர துணி போட்டு அந்த கோலம் பூவெல்லாம் எடுத்து எல்லாம் தொடச்சி வச்சுருக்கேன். இனிமேல் தான் நம்ம வந்து அரிசி மாவு கோலம் போடணும். பாருங்கள், எல்லா பூஜை பாத்திரமும் நல்லா துலக்கி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் பொட்டு வைக்கிற வேலை தான். இப்போ இவ்வளோத்துக்கும் பொட்டு வைக்கணும். பசங்க லீவில் இருந்திருந்தால் அவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் ஒன்லி பாத்திரம் கழுவி தர்றது மட்டும்தான். இன்றைக்கி ஸ்கூலுன்றதுனால அவங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இப்போ நான் தான் இவ்வளோத்துக்கும் பொட்டு வைக்கணும். இவ்வளோ நேரம் கழுவுனதெல்லாம் டயர்டாகிடுச்சு. அதனால் ஒரு சூடாக ஒரு லெமன் டீ போட்டிருக்கேன். அந்த லெமன் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மற்ற வேலையை தொடங்க போகிறேன். ஈவினிங் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு சாய் ஆரத்தி முடிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு போயிட்டோம், சாய் கோவிலுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறுநாள் ஃப்ரைடே. நான் நேற்று நைட்டு பூஜை பண்ணது வீடியோ எடுக்கலை. அப்படியே நேற்று பஞ்சமின்றதுனால வராகி கோவிலும் போயிருந்தோம். சாய்க்கு நேற்று இப்படி தான் பூஜை பண்ணியிருந்தேன். பாதுஷாவும் கொய்யாக்காவும் வச்சுருந்தேன். பூ அர்ச்சனை பண்ணியிருந்தோம். வராகி அம்மன் கோவிலில் நேற்று மஞ்சள் கொடுத்தாங்க பிரசாதமாக. நேற்று பஞ்சமி, அதனால் சாமியை பார்த்துட்டு வந்தோம். அப்படியே சாமியை பார்த்துட்டு அப்புறம் இன்றைக்கி இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு வேறு பூ மாற்றிட்டுலாம். ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, அதுக்கூட்ட நம்ம விளக்கு ஏற்றணும். அதனால் இன்றைக்கி ஆடி ரெண்டாவது வெள்ளின்றதுனால சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம். பசங்களுக்கு லஞ்சுக்காக அரிசியும் ஊற வச்சுட்டேன். நான் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி நல்லா க்ளீனாக கோலம் போட்டு நேற்று நைட்டே எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் மறுநாள் கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும்னு சொல்லிட்டு பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பூ வந்து எல்லோ கலரில் நல்லா அழகாக இருந்தது. பூவெல்லாம் மாற்றி வச்சாச்சு. நேற்று ரொம்ப லேட் ஆகிடவே பூ அதிகமாக வாங்கிட்டு வரல ஹஸ்பண்ட், கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தார். அதனால சிம்பிளாக பூ வச்சாச்சு, ஒவ்வொரு ரோஸாக வச்சாச்சு. இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். விளக்கேற்றி பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு செஞ்சிடலாம், டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு தக்காளி அரிஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சாச்சு. தக்காளி தொக்கு தான் இது. சக்கரை பொங்கலுக்காக குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு அரிசியும் பருப்பும் போட்டு வேக வச்சாச்சு. வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டிக்கிட்டு நல்லா கலரிட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வானால வெங்காயம் வதக்கிட்டே இருக்கேன். தக்காளி தொக்குக்காக நேரம் ஆகிட்டே இருக்குது. சக்கரை பொங்கலும் முந்திரி திராட்சை நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அப்போ தான் இது மாதிரி எடுத்தால் தான் நம்ம மதியானம் சாப்பிடும் போதெல்லாம் நல்லா குழைவாக இருக்கும். பஞ்ச பஞ்சகவ்ய விளக்கம் ஏற்றிட்டு சாமிக்கு நல்லா நிறைவாக ஆடி ரெண்டாம் வெள்ளி வந்து நல்லா நிறைவாக சக்கரை பொங்கல் வச்சு சாமியை நல்லா நான் கும்பிட்டுட்டேன். வீடெல்லாம் சாம்பிராணி போட்டிருந்தோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அடுத்து எங்கள் வீட்டாண்ட இருக்க புத்துக்கோவிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு புத்துக்கோவிலுக்கும் கிளம்பிட்டேன். நார்மலாகவே ஃப்ரைடே டியூஸ்டேலாம் அதிகமாக இருக்கும் கூட்டம். இப்போ வந்து ஆடி வெள்ளின்றதுனால கூட்டம் நிறையவே இருந்தது. நீங்கள் இன்றைக்கி ஃப்ரைடேக்கு எந்தெந்த கோவில் போனீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். கோவிலுக்கு போயிட்டு நான் சாமி ப்ரே பண்ணிவிட்டு அங்கே அபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப கூட்டம் வரவே அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே பூ அலங்காரம், நிறைய பேர் இருந்தாங்க கூட்டம். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.